அப்படியே ஒரு பெரிய திருப்பமா இருந்தது என்னோட வாழ்க்கையில. முன்னாடி ஐடில தான் இருந்தேன். ரொம்ப சொசைட்டிக்கு திரும்பி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு லைஃப்ல என்னோட இந்த ஸ்பெஷல் எஜுகேட்டர் அப்படிங்கிற இந்த ஸ்தானம் வந்த உடனே, என் பேரு டாக்டர் ஜெயஸ்ரீ. ஆஹ் நான் வந்து ஒரு ஸ்பெஷல் எஜுகேட்டர், அதாவது சிறப்பு குழந்தைகளுக்கான ஆசிரியர். Autism, Down syndrome, dyslexia, learning disabilities இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ட்ரெயினரா இருக்கேன். அதை தவிர நான் வந்து ஜெய்ஸ் ஹிடன் ட்ரெஷர் அப்படிங்கிற ஒரு சின்ன நிறுவனத்துக்கு ஒரு ஃபவுண்டர்.
எப்படி இந்த மாதிரி சோசியல் ஒரு ஆக்டிவிட்டிஸ் தான் உங்களுக்குள்ள வந்துச்சு?
அதாவது என்னோட வாழ்க்கையில சில நிகழ் நிகழ்வுகள் நடந்தது. ஸோ அந்த அந்த ஒரு நிகழ்வு வந்து அப்படியே ஒரு பெரிய திருப்பமா இருந்தது என்னோட வாழ்க்கையில.
ம்.
ஸோ அப்பதான் வந்து நமக்கு கடவுள் வந்து நம் நம்ம குழந்தைங்களை நல்லா வச்சிருக்காரு, அதனால நம்மளும் திரும்பியும் சொசைட்டிக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அப்பதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து இதுக்கு முன்னாடி ஐடில தான் இருந்தேன். ஆஹ் எஜுகேஷன்ல எல்லாம் வருவேன்னு நினைக்க நினைச்சு கூட பார்க்கல. அதுவும் இந்த மாதிரி சிறப்பு குழந்தைங்களுக்கான ஆசிரியரா இருப்பேன் அப்படின்றது கனவுல கூட நினைச்சு பார்க்கல. இது வந்து கடவுள் கொடுத்த ஒரு வரன் அப்படின்னு தான் சொல்லணும். சோ அதனால எனக்கு வந்து நம்ம சொசைட்டிக்கு திரும்பி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு உணர்ச்சி வந்தது அப்பதான் எனக்கு. ஏதோ ஒரு மேஜிக் மாதிரி இருந்தது. நம்ம நம் நமக்காக யாரோ ஒருத்தர் செஞ்சிருக்காங்க, நம்ம குழந்தைங்க இன்னைக்கு நல்லா இருக்காங்க, சோ நம்மளும் திரும்பி கொடுக்கணும்.
ஆஹ் என்னென்ன அவார்டு எல்லாம் வாங்கியிருக்கு?
அவார்டு ஃபர்ஸ்ட் அவார்டுன்னு சொல்றதை விட எப்படின்னா, இப்போ என்னோட லைஃப்ல என்னோட இந்த ஸ்பெஷல் எஜுகேட்டர் அப்படிங்கிற இந்த ஸ்தானம் வந்த உடனே அந்த பேரண்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க பாத்தீங்களா, அந்த சிறப்பு குழந்தைகள் அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து நம்ம கிட்ட ஆஹ் உங்களால என் குழந்தை இவ்வளவு நல்லா இருக்கான், நீங்க வந்து இவ்வளவு செஞ்சிருக்கீங்க, உங்களுக்கு நிறைய பொறுமை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா.
ம், ம், ம். ம்.
அதுதான் எனக்கு கிடைச்ச ஃபர்ஸ்ட் அவார்டு. அதுதான் இன்னைக்கு கூட அவார்டுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இப்ப நம்ம இப்ப என் பின்னாடி பாத்தீங்கன்னா நிறைய அவார்ட்ஸ் எல்லாம் இருக்கு.
ம்.
சோ அதெல்லாம் வந்து நம்ம எவ்வளவு நாளைக்கு வச்சுக்க போறோம்?
ம்.
அது பர்மனண்டா இருக்காது.
ம்.
அது கொஞ்ச நாளைக்கு நம்ம அதை அழகு பார்ப்போம்.
ம்.
அதுக்கப்புறம் இப்ப எனக்கே அது வந்து அது என்ன சொல்றது, அது எனக்கே வந்து அது ரொம்ப நம்ம அதை கான்ஸ்டன்டா பார்த்துட்டே இருக்க போறது இல்ல.
இப்போ
It's not important to us. இப்போ
இப்போ உங்களுக்கும் ரோட்டரிக்கும் எப்படி ஒரு லிங்க்?
ஆஹ் ரோட்டரி வந்து எனக்கு எப்படின்னா, நான் இந்த சென்னை சென்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தப்போ எனக்கு நிறைய பேர் தெரியாது. அப்போ என்னோட நேச்சர் வந்து எனக்கு நிறைய மக்கள் சுத்தி வர இருக்கணும், எனக்கு ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி இந்த மாதிரி. ஸோ இங்க நாலஞ்சு என்னோட ஃபேமிலி, எங்க அம்மா அப்பாவை தவிர எனக்கு பெருசா அப்போ யாருமே அறிமுகம் இல்லை. ஏன்னா நான் வந்து ரொம்ப பிஸியா இருக்கக்கூடிய ஒரு ஆள். எப்பயுமே ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருப்பேன், இல்ல ஸ்கூல்ல ஏதாவது பசங்களோட பேரண்ட் குரூப்ல இன்வால்வ் ஆகி இந்த மாதிரி எல்லாம் ஏதாவது ஆக்டிவா பண்ணிட்டே இருப்பேன். சோ அப்போதான் வந்து எனக்கு நம்ம அப்ப வர்தா புயல் வந்தது. அப்போ எனக்கு என்ன என்னோட இன்னொரு ஃப்ரெண்ட் வந்து அவங்க என்ன பா அவங்க யூஎஸ்ல இருந்து வந்திருந்தாங்க. சோ என்னை பாக்குறதுக்கு வந்திருந்தாங்க. அப்போ அப்போ அவங்க வந்து ஓ இங்கதான் நான் என்னோட ஃப்ரெண்டு என் கூட டாக்டர் படிச்சா அப்படின்னு சொல்லிட்டு எதிர ஆப்போசிட் ஹவுஸ் அவங்க காமிச்சாங்க. சோ அப்போ வந்து எனக்கு அவங்கள ஜஸ்ட் கேஷுவலா அந்த வர்தா புயல் அப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணிக்க போனேன். ஸோ அப்போ வந்து அவங்க எனக்கு இந்த மாதிரி ஒரு இது ஒரு பிக்னிக் கூட்டிட்டு போனாங்க. ஒரு ஃபார்ம், ரெட் ஹில்ஸ் தாண்டி ஒரு ஃபார்ம் ஃபார்ம் இருக்கு. அங்க வந்து அவங்க கூட்டிட்டு போனப்போ எனக்கு ரொம்ப ஆஹா இந்த மாதிரிலாம் ரோட்டரினால நமக்கு வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க போல இருக்கு, ஒரு நெட்வொர்க் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம் நம்ம வந்து தனியா இருக்கக்கூடாது, பசங்களுக்கு அடுத்தது நிறைய அமைச்சு கொடுக்கணும், அவங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அது ரோட்டரி வந்து அப்படிதான் அறிமுகமாச்சு எனக்கு.
நீங்க ரோட்டரியில என்னென்ன போஸ்டிங்லாம் இருக்கு?
நான் ரோட்டரியில வந்து ஃபர்ஸ்ட் பப்ளிக் இமேஜ்ல இருந்திருக்கேன். அதுக்கப்புறமா என் எங்களோட கிளப்ல வந்து புல்லட்டின் எடிட்டரா இருந்திருக்கேன். நான் நிறைய எழுதுவேன். I am also a content writer. So நிறைய வெப்சைட்ஸ்க்கு கண்டென்ட் எழுதுவேன், ஆர்டிகல்ஸ் எழுதுவேன், பிளாக்ஸ் எழுதுவேன். ஸோ இந்த மாதிரி எனக்கு அது ஒரு பேஷன், ரைட்டிங் வந்து ஒரு பேஷன். ஆனா இங்கிலீஷ்ல தான் எழுதுவேன், தமிழ்ல எழுத முடியாது. ஸோ தமிழ் நல்லா பேசுவேன், பட் ஆனா இங்கிலீஷ் நிறைய எழுதுவேன், போயம்ஸ் எழுதுவேன். இந்த மாதிரி யாருக்காவது இப்போ ஆர்ட் செலிபிரிட்டிஸ்க்கெல்லாம் அவார்ட்ஸ்க்கு சைட்டேஷன்லாம் எழுதி கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி நிறைய. ஸோ என்னோட ரைட்டிங் மூலமா தான் நான் வந்து ரோட்டரியில இன்னும் கொஞ்சம் பாப்புலர் ஆனேன். ஆக்சுவலா எனக்கு என்னோட சும்மா ஒரு விளையாட்டுத்தனமா எழுத ஆரம்பிச்சேன். அது வந்து நிறைய பேருக்கு பிடிச்சது. ஸோ நீ வந்து எனக்கு எழுதித்தா அந்த மாதிரிலாம் ஹெல்ப் கேட்பாங்க. ஸோ நிறைய பண்ணியிருக்கேன். அதுக்கு அதே மாதிரி எங்களோட கிளப்ல வந்து புல்லட்டின் அதுக்கு எடிட் பண்ணி ப்ரூஃப் ரீடிங் பண்ணி எடிட்டரா இருந்திருக்கேன். கண்டென்ட்லாம் கொண்டு வந்து அந்த மாதிரி இதெல்லாம் நிறைய பண்ணியிருக்கேன். அண்ட் அதுக்கப்புறம் வந்து செக்ரட்டரியா இருந்திருக்கேன், கிளப் செக்ரட்டரியான. அதுக்கப்புறமா டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையும் நிறைய பொசிஷன்ஸ் எடுத்திருக்கேன். அதுல வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல வந்து எனக்கு அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் கொரோனா பீரியட்ல வந்து எனக்கு செலிபிரிட்டிஸ்லாம் இன்டர்வியூ பண்ண பண்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சது. அது பாத்தீங்கன்னா நம்ம சங்கர் மகாதேவன், மாதவன், ஆன இவர் விஸ்வநாதன் ஆனந்த், எஸ் வி சேகர், இந்த மாதிரி பிரபலமான நடிகர்கள், பர்சனாலிட்டிஸ்லாம் இன்டர்வியூ பண்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சது. ஸோ ரோட்டரி வந்து எனக்கு நிறைய இந்த மாதிரி ஒரு பாப்புலாரிட்டி கொடுத்துருக்கு. ஸோ எனக்கு வந்து மெயினா என்னன்னா என்னோட ஸ்பெஷல் எஜுகேஷன், அதாவது இந்த ஸ்பெஷல் சில்ட்ரன் ஆஹ் அவங்களுக்கு நம்ம பண்ண பண்ண எனக்கு வாய்ப்புகளும் அதிகமா ஆயிட்டே அது வளர்ந்துட்டே இருந்தது.
இது வந்து இறைவன் உங்களுக்கு கொடுத்த ஒரு கட்டளையா கூட வச்சுக்கலாமா?
கண்டிப்பா கண்டிப்பா டெஃபினெட்லி. இது வந்து எல்லா நீங்களும் இத கண்டிப்பா ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது எல்லாராலையும் செய்யக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. அதே மாதிரி ஆஹ் இந்த மாதிரி பசங்க எல்லாம் பாத்தீங்கன்னா கடவுள் கடவுள் மூலமா தான் நம்ம நமக்கு கிடைப்பாங்க. அது ஸ்டூடெண்ட்ஸ் ஆட்டம், நம்மளோட அந்த பேரண்ட்ஸ் கூட நான் அதான் சொல்லுவேன், கிஃப்டட் சில்ட்ரன் அப்படின்னு தான் சொல்லணும் அப்படின்னு. ஏன்னா அதெல்லாம் அவங்களுக்கு கொடுத்த ஒரு வரன் கடவுள். நம்ம வந்து அவங்கள ஒரு பாரமா நினைக்காம அதை வந்து ஒரு சுகமா பார்க்கணும். அப்ப வந்து அவங்க இன்னும் அப்பதான் நிறைய அன்பு பராமரிக்க பராமரிக்க அந்த பசங்களுக்கும் நிறைய அவங்களுக்கு வந்து அவங்க இன்னும் நல்லா வளருவாங்க அந்த பசங்க. ஏன்னா இந்த மாதிரி பசங்களுக்கு தான் தேவைகள் இப்ப அதிகமாயிட்டே போறது. இப்போ நிறையவே வந்து இது வளர்ந்துட்டே இருக்கு. ஆட்டிசம், டவுன் சிண்ட்ரோம், இந்த மாதிரி ஸ்பெஷல் நீட்ஸ் எல்லாம் சர்வசாதாரணமா வளர்ந்துட்டு இருக்கு. நம்ம நிறைய பேர் ஐடென்டிஃபை கூட பண்ண முடியறது இல்ல.
இப்போ பை பர்த் பிறக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி ஆகுதா?
ஆஹ் அதாவது ரெண்டு விஷயம் இருக்குங்க. ஒண்ணு வந்து அந்த கர்ப்பப்பையிலேயே அந்த தாய் வந்து ஏதாவது அந்த கர்ப்பமா இருக்கும்போது நிறைய ஸ்ட்ரெஸ் ஓட அட்மாஸ்பியர்ல இருந்தாங்க அப்படின்னா அப்ப வந்து இந்த அந்த குழந்தையோட அந்த இது வளர்ச்சிக்கு பாதிப்பு வரலாம். ஸ்ட்ரெஸ் அங்கிருந்துதான் ஸ்டார்ட் ஆகுது ஆக்சுவலா. இப்போ நிறைய குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த பிரெக்னென்ட் லேடி பிரெக்னெண்டா இருக்கும்போது சண்டை சச்சரவு நடக்கும். இல்ல வந்து ஆஹ் அப்போ நிறைய இமோஷனல் ஸ்ட்ரெஸ் அவங்களுக்கு கொடுப்பாங்க. மாமியார் கொடுமை இருக்கும், இல்ல புருஷனே வந்து குடிச்சிட்டு வந்து அடிப்பான். சோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு. சோ இது
இப்ப இந்த இந்த மாதிரி குழந்தைகள் பிறப்பதற்கு மன அழுத்தம் மட்டுமே காரணமா?
இல்ல இல்ல நிறைய ரீசன்ஸ் இருக்கு. இது வந்து மன அழுத்தம் மட்டும் கிடையாது. சோ அந்த அதான் சொல்லிட்டு இருக்கேன், அந்த தாயோட கர்ப்பப்பையில இருந்தே வந்து இதாகும். சோ இப்போ இப்ப இருக்கிற டெக்னாலஜில நம்ம வந்து குழந்தை வளர வளர இந்த டாக்டர்ஸ் ஒரு காஷன் கொடுப்பாங்க, இந்த பிரெக்னன்சி வந்து கொஞ்சம் ஹை ரிஸ்கா இருக்கலாம் அப்படின்னா அது என்னன்றதை கண்டுபிடிக்க முடியாது. ஃபர்ஸ்ட் இப்போ குழந்தை பருவத்துல இருக்கும் போதே கண்டுபிடிக்க முடியாது என்ன இருக்கும்ன்றது. ஆனா அவங்க ஒரு ஹிண்ட் கொடுப்பாங்க, இது வந்து ஹை ரிஸ்கா இருக்கலாம். சோ அது வளர்ந்த உடனே இப்படி ஏதாவது ஒரு குறைபாடுகள் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஹிண்ட் கொடுப்பாங்க. ஆனா அது ஆட்டிசமா இல்ல டவுன் சிண்ட்ரோமா இல்ல வேற ஏதாவது நியூரலாஜிக்கல் டிசார்டரா அப்படிங்கறத வந்து அவங்களால உறுதியா எதுவும் சொல்ல முடியாது அந்த டைம்ல.
இப்போ பெண் குழந்தைகளுக்கு பெரிய பாதிப்பா இல்ல ஆண் குழந்தைகளுக்கு பெரிய பாதிப்பா இதனால?
இது வந்து ரொம்ப நல்ல கேள்வி. இதுல வந்து பாதிப்பு அப்படின்னா இதுல பெண் ஆண்ங்கிறது கிடையவே கிடையாதுங்க.
ம் ம் ம்
எல்லா பாதிப்புன்னு வந்தாலே இந்த குழந்தைங்களுக்கு டெய்லியே சேலஞ்ச் தான்.
ம்
இப்போ நமக்கெல்லாம் சாதாரணமா வளர வளர ஹார்மோன்ஸ் சேஞ்ச் ஆயிட்டே இருக்கும். அதுக்கேத்த மாதிரி நமக்கு மூட் ஸ்விங்ஸ் எல்லாம் வரும், கோவம் வரும், கத்துவோம், இது பண்ணுவோம், ஏதாவது இரிட்டேட் ஆகும், இந்த மாதிரி எல்லாம் வருது. ஆனா அவங்க தினசரி வாழ்க்கையே வந்து அப்படிதான் இருக்கும். அந்த ஹார்மோனல் சேஞ்சஸ் எல்லாம் நம்மள மாதிரியே ரெகுலரா நடக்கும். ஆனா இப்ப என்னன்னா அவங்களுக்கு அதை எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது. எனக்கு வயித்த வலி அப்படின்னா நான் வந்து எனக்கு வயித்த வலின்னு சொல்லுவேன், இல்ல அப்படி வயித்த பிடிச்சுப்பேன், ஏதோ ஒண்ணு பண்ணுவேன்.
ம்
ஆனா அந்த குழந்தைங்களுக்கு என்ன பண்ணணும், எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணணும், அவங்க வந்து திடீர்னு அழுவாங்க, எதுக்கு அழறாங்கன்னு தெரியாது நமக்கு.
ம்
சோ அது அதோட அந்த விஷயங்கள்ல கொஞ்சம் ஓரளவுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா நம்ம நம்மளால அத என்னன்றதை உணர முடியும்.
ம்
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு குழந்தை திடீர்னு வந்து இப்போ ஆட்டிசம்னே வச்சுக்கோங்களேன். ஆட்டிசம் சைல்டு வந்து ஆஹ் அவங்களுக்கு வந்து ஜென்ரலாவே வந்து இந்த ரொம்ப லவுட் நாய்ஸோ இல்ல வந்து இந்த மாதிரி பிரைட் லைட் இந்த மாதிரிலாம் வந்து அவங்களுக்கு வந்து ஆகாது. சோ அவங்க என்ன பண்ணுவாங்க, திடீர்னு கண்ணு மூடிப்பாங்க.
ம்.
எதுக்கு மூடிப்பாங்கன்றது மக்களுக்கு தெரியாது, ஆனா அவங்க கூட இருக்கிறவங்களுக்கு தெரியும், பேரண்ட்ஸ்க்கு தெரியும். அவங்க ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அந்த குழந்தைக்கு ஏதோ இருக்கு. அதே மாதிரி காதை மூடிப்பாங்க, ஏன்னா லவுட் நாய்ஸ், சடனா லவுட் நாய்ஸ் வருதெல்லாம் வந்து அவங்களுக்கு இரிட்டேட் ஆகும். அதே மாதிரி சோசியல் செட்டிங்ல வந்து அவங்க ரொம்ப இன்டராக்ட் பண்ண மாட்டாங்க, காமா அவங்களே அப்படியே உட்காந்துட்டு இருப்பாங்க. சோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு.
இப்ப ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸ் ஓரளவு கியூர் ஆனதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணலாமா பண்ணக்கூடாது?
அதாவது இப்போ நீங்க கேட்டீங்க இல்லையா, பாதிப்பு பெண் ஆண்.
ம்
சோ இதுல வந்து பெண்ணுக்கு வந்து இந்த பயாலஜிக்கல் சேஞ்சஸ் எல்லாம் வரும்.
ம்
அதாவது மந்த்லி சைக்கிள் இந்த மாதிரி விஷயங்கள், மென்ஸ்ட்ருவல் சைக்கிள் எல்லாம் வரும்.
ம்
சோ அப்போ வரும்போது அவங்களுக்கு அது ஒரு பெரிய வேதனை. ஏன்னா அவங்களுக்கு வந்து அதை எப்போ கிளீன் பண்ணணும்னு தெரியாது, யாராவது கூட இருந்து அவங்களுக்கு சொல்லி தரணும்.
ம்
இதெல்லாம் லைஃப் ஸ்கில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த அந்த குழந்தை, அந்த பெண் குழந்தை வந்து அந்த வயசுக்கு வந்த உடனே அப்பையில இருந்தே வந்து யாராவது பொறுமையா அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும். இப்போ இருக்கிற இப்ப என்னன்னா அந்த பேரண்ட்ஸோட நிலைமை எப்படின்னா, அந்த குழந்தை டெய்லியே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா ஏதோ இருக்கும், பிளஸ் இந்த அந்த ஃபோர் ஃபைவ் டேஸ் வந்து எப்படி அத எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கும் அந்த குழந்தை.
ம்.
சோ இதெல்லாம் வந்து ஆடட் ஸ்ட்ரெஸ்.
இப்ப அமாவாசை பௌர்ணமி நாள்ல இவங்களுக்கு வந்து ரொம்ப மன அழுத்தம் அதிகமா இருக்கு.
அதாவதுங்க இப்போ இதெல்லாம் வந்து ஒரு நம்பிக்கை தான்.
ம்
நம்ம வந்து அந்த அமாவாசை பௌர்ணமி அப்படின்லாம் இல்லாம அந்த பாடியில ஏதோ ஒரு ஹார்மோனல் சேஞ்சஸ் ஆகும். அப்பதான் இவங்களுக்கு வந்து அந்த இரிட்டேஷன் அதெல்லாம். இந்த நம்ம வந்து நிறைய இந்த நம்பிக்கைகள்லாம் உண்டு, இந்த அமாவாசை ஆனா இந்த மாதிரி ஆகும், பௌர்ணமி இன்னைக்கு அதனாலதான் அவ அப்படி கத்துறா கோவப்படுறா அப்படின்லாம். அப்படியெல்லாம் வந்து ஆக்சுவலா ஒண்ணும் கிடையாதுங்க. அதாவது அதெல்லாம் ஓரளவுக்கு தான், அது இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனா அதனாலதான் அவங்க அந்த இன்னைக்கு பௌர்ணமி அமாவாசை அதனாலதான் அவங்க வந்து அவங்க இப்படி கத்துறாங்க அப்படின்லாம் அதெல்லாம் எந்த இதுலும் ப்ரூஃப் கிடையாது.
எக்ஸ்ட்ரீம் லெவல்னா கடிக்கிறதா இல்ல அடிக்கிறதா இல்ல உடைக்கிறதா?
அதாவது இது வந்து லெவல்ஸ் டிஃப்ரெண்டா இருக்கும். எப்படின்னா செல்ஃப் டிஸ்ட்ரக்ஷன் சில பேருக்கு வந்து அவங்களுக்கு எப்படி எக்ஸ்பிரஸ் பண்றதுன்னு தெரியாம அவங்களையே அவங்க வந்து கடிச்சுப்பாங்க, இல்ல ஏதாவது பொருள் உடைச்சு செல்ஃப் டிஸ்ட்ரக்டிவ்னு சொல்லுவோம் அதை. சோ மத்தவங்களை ஏதாவது ஒரு இரிட்டேட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு அட்மாஸ்பியர்ல இப்ப வெளியில எங்கேயோ போறாங்க, அப்ப வந்து அவங்களுக்கு ஏதோ அவங்களுக்கு பிடிக்காத சமாச்சாரம் ஏதாவது பார்த்திருப்பாங்க, திடீர்னு அவங்க வந்து அதுல கோவம் வந்துரும். இப்போ திடீர்னு எங்க ஒரு பப்ளிக் பிளேஸ் ஒரு மாலுக்கு போறாங்கன்னு வச்சுக்கோங்க, அங்க வந்து ஏதோ ஒரு மியூசிக் ஓடிட்டு இருக்கு, ஆனா இவங்களுக்கு அது பிடிக்காது, இவங்களுக்கு அது இரிட்டேட் ஆகும். அப்ப என்ன பண்ணுவாங்க, அது கோவம் வந்து பக்கத்துல யாராவது இருந்தாங்கன்னா வயலண்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் ஆகுது. சோ இதெல்லாம் வந்து வெல் ட்ரெயின்டு சைல்டா இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு அது தெரியும் எப்படி நம்ம, இல்ல பேரண்ட்ஸ் கூட அவங்க வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்தே வந்து கோஆபரேட் பண்ணி ஆஹ் அவங்களோட ஃபர்ஸ்ட் அவங்க அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு குறைபாடு இருக்குன்றத அக்செப்ட் பண்ணிட்டு அவங்க வந்து பண்ணாங்க அப்படின்னா ஸ்மூத்தா போகும். இப்ப அக்செப்ட் பண்ணாத பேரண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. என் குழந்தைக்கு எதுவுமே இல்ல, கோவிலுக்கெல்லாம் நான் போய் வேண்டிட்டு எல்லாம் பண்ணுவாங்க, ஆனா எங்க போகணுமோ அங்க போக மாட்டாங்க. இல்ல நான்
பப்ளிக் உங்களுடைய அட்வைசபிள் பப்ளிக் பிளேஸ்ல கூட்டு போலாமா?
தாராளமா போலாம், போகணும்.
ம்
ஏன்னா அப்பதான் மக்களுக்கு இவங்களை பத்தி புரியும். இப்போ நிறைய பேர் நீங்க பாத்தீங்கன்னா, ஐயோ அங்கெல்லாம் போகாத, அந்த பையன் அடிச்சிட போறான், அவங்க என்னமோ அவங்களால நமக்கு வந்து பாதிப்பு வரப்போற மாதிரி பேசிட்டு இருப்பாங்க.
ம் ம்
பட் ஆனா வந்து அவங்க கிட்ட கிடைக்கிற மாதிரி அன்பு எங்கேயுமே கிடைக்காது.
ம்
கோவிலை விட அங்கதான் நம்ம சொல்லலாம். அந்த குழந்தைங்க வந்து ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு நம்ம கரெக்டா நம்ம அன்பு, இப்போ நம்ம வந்து ஒரு இது மிருகத்து கூட பழகுற மாதிரி தாங்க. வீட்டுல வந்து பெட்ஸ் வச்சுக்கிறோம், நாய் பூனை எல்லாம்.
ம்
அப்போ அதுக்கு அது கூட அன்பு இருந்தா அது அந்த நாய் வந்து அந்த ஓனர் வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டே இருக்கும். ஏன்
ம்
இப்ப நாய் கூட தான் கடிக்கும், நமக்கு பயம் இருக்காதா? ஐயோ நாய் பா பாஞ்சு கடிக்காதா நம்மள?
ம்
அதே மாதிரி தானே. சோ ஏன் வந்து மக்கள் வந்து இப்படி நினைக்கிறாங்க, இந்த குழந்தைனால நமக்கு வந்து பாதிப்பு வரப்போறது அப்படின்னு சொல்லிட்டு? அப்படிலாம் ஒண்ணுமே இல்ல. தைரியமா நீங்க வந்து அன்பா ஆதரிச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து அந்த குழந்தைங்க உங்களுக்கு பத்து மடங்கு அன்பு எங்கேயுமே கிடைக்காத அளவுக்கு அன்பு கொடுக்கும்.
வாழ்க்கையில அழுத நாட்கள் அதிகமா, சிரித்த நாட்கள் அதிகமா?
யாருக்கு?
எனக்கா இதெல்லாம் வந்து இது பேலன்ஸ் எல்லாமே வந்து
இது யாருக்காகவாவது நீங்க அழுது அழுதுருக்கீங்களா இந்த மாதிரி ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸுங்களை பார்க்கும்போது?
அதாவது இது ஒரு நல்ல கேள்வி. இப்ப எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து என்னோட வாழ்க்கையில இந்த ஸ்பெஷல் எஜுகேட்டரா ஃபர்ஸ்ட் காலடி எடுத்து வச்சப்போ ஆஹ் நீங்க நம்ப மாட்டீங்க, எனக்கு ஃபர்ஸ்ட் எக்ஸ்போஷர் வந்து அடல்ட் சில்ட்ரன்.
ம். ம்.
அந்த பையன் வந்து நான் போனா இரிட்டேட் ஆகி என்னோட துணி கிழிஞ்சுதான் வரும்.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியர்ல தான் அது பண்ணேன். ஆனா எனக்கு வந்து அவங்களுக்கு எல்லாம் பார்த்த அதாவது என்னன்னா ஐயோ பாவம் அப்படின்னு அந்த இது இல்ல, அவங்களுக்கு செய்யணும், நம்ம ஆக்ஷன்ல இறங்கணும் அப்படின்னு தான் எண்ணம் வந்துச்சே ஒழிய அவங்கள பார்த்து, ஏன்னா அவங்க கிட்ட இருந்து எனக்கு அன்பு கிடைச்சதே, நான் ஏன் அழணும்?
ஆ. ம். ம்.
சோ எனக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் அப்போ. அந்த மாதிரி எனக்கு அதாவது நீங்க இப்ப நம்ம எதுக்காக அழுவோம், ஐயோ பாவம் அந்த குழந்தைக்கு சரியில்லையே உடம்பு, பாவம் பாவப்பட்டு அப்படி அழுறதெல்லாம் எனக்கு வந்து இன்னைக்கு கூட நான் யார்கிட்டயும் எல்லார்கிட்டயும் சொல்லுவேன், யார்கிட்டயும் ஐயோ பாவம் அந்த குழந்தைக்கு அவ்வளவு அழகா இருக்கானே, எவ்வளவு அழகா இருக்கான் பா, லட்சணமா இருக்கான் பாக்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க அவங்க. அதுக்காக நீ என்ன பண்ற? எனக்கு ஒவ்வொரு வாட்டியும் நான் அதுதான் கேள்வி கேட்டுட்டே இருப்பேன். நீ ஐயோ பாவம்னு சொல்றதுக்கு பதிலா அந்த குழந்தைக்கு போய் ஒரு தட்டு தட்டு பின்னாடி ஒரு தட்டி கூட, அப்ப வந்து உனக்கு இன்னும் அந்த குழந்தைக்கு நான் குழந்தைகிட்ட இருந்து உனக்கு பத்து மடங்கு அன்பு கிடைக்கும்.
கரெக்ட்.
சோ எனக்கு அந்த ஒரு ஹாப்பியா தான் நான் செஞ்சுட்டு இருக்கேன் இந்த வேலையை. சோ இது வந்து போக ஆக்சுவலா நான் ஐடில இருந்து விட்டுட்டு இங்க இந்த ஃபீல்டுக்கு வந்தப்போ இதுதான் என்னோட பாத் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சுது. ஏன்னா இது கிரியேட்டிவிட்டி தான், டெய்லி நம்ம கிரியேட்டிவா இருக்கணும். இந்த குழந்தைங்க குழந்தைங்களுக்கு நம்ம ஏதாவது ஒரு பாடம் சொல்லி தரணும் அப்படின்னா நம்ம டெய்லியே கிரியேட்டிவா இருந்தாதான் அவங்களோட மைண்ட் செட் புரிஞ்சுட்டு நம்ம அவங்களுக்கு அவங்களோட லெவலுக்கு ரீச் ஆக முடியும்.
இப்போ ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸ் யாராவது ஒருத்தர் ரெண்டு பேராவது அஹ், நல்லா கியூர் ஆகி வெல் செட்டில் ஆயிருக்கும்.
அதாவது கியூர்ன்றதோட இந்த மாதிரி ஆட்டிசமோ இல்ல இந்த மாதிரி நியூரலாஜிக்கல் டிசார்டர் இருக்கிற இண்டிவிஜுவல்ஸ் வந்து இது வந்து வியாதி கிடையாது.
ம்.
இப்போ சக்கரை வியாதி இந்த மாதிரி மாத்திரையை கொடுத்து குணப்படுத்துற வியாதி கிடையாது. இது வந்து வாழ்நாள் முழுக்க நம்ம கூடவே வரும். ஆனா இது வந்து கொஞ்சம் அதோட சிவியரிட்டியை தடுக்க முடியும்.
இப்போ கர்மான்றாங்களே, இது அவங்க அப்பா அம்மா பண்ண கர்மாவா இல்ல அந்த பையனுக்கே இது கர்மாவா?
அதாவது இது கர்மாலாம் எனக்கு வந்து அது எப்படி அது ஆன்சர் பண்றதுன்னு எனக்கு தெரியல.
பெரிய கோடீஸ்வரர் அவரு, அவருக்கு இந்த மாதிரி ஒரு பையன் இந்த மாதிரி ஒரு பொண்ணு இருக்கும்போது மனசே வராது இல்ல.
அதாவது ஆட்டிசம் இந்த மாதிரி ஸ்பெஷல் சில்ட்ரன் வந்து கோடீஸ்வரன் இல்ல இது ஏழைப்பட்ட மக்கள் அப்படின்லாம் பார்க்க மாட்டாங்க, பார்க்காது. அது உனக்கு வந்து கடவுள் கொடுத்த வரன், அவ்வளவுதான். கடவுள் வந்து அந்த அந்த குழந்தை வந்து அந்த தாயோட கர்ப்பத்துல போய் வளரணும்ன்றது டிசைட் ஆயிருக்கு. இப்ப ஸ்பிரிச்சுவல் சயின்ஸ் பிரகாரம் பாத்தீங்கன்னா அந்த குழந்தை தான் டிசைட் பண்ணுமா அந்த தாயோட வயிறுல நான் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ, ஆ,
சோ அது வந்து கிட்டத்தட்ட ஒரு கடவுள் கொடுத்த வரம் தான்.
இதுக்கும் கர்மாவுக்கும் சம்பந்தமே இல்லை.
கர்மாலாம் அது வந்து நம்ம எல்லாருமே அப்படி பார்த்தா நானும் நீங்களும் செய்யறது கூட இன்னைக்கு என்ன ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா ஐயோ அது என் கர்மா போல இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லிட்டு இருப்போம். அது சொல்றதுக்கு வேணா சொல்லலாம், பட் ஆனா சயின்டிபிக்கலி அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சயின்டிபிக்கலி வந்து ஆஹ் நம்ம சுத்தி முத்தி அந்த பிரெக்னென்ட் உமன் வந்து எப்படி அந்த டைம்ல இருக்காங்க, அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து மிஸ்கேரேஜ் ஆயிருக்கா, இப்போ செகண்ட் குழந்தைக்கு ட்ரை பண்றாங்க, இல்ல ஃபர்ஸ்ட் குழந்தைய வச்சுக்கோங்க, அந்த தாய் வந்து ரொம்ப வீக்கா இருக்காங்க அப்படின்னா அப்ப கர்ப்பப்பை வீக்காயி இல்ல வந்து ஆஹ் அந்த அவங்க ஹஸ்பண்டுக்கு ஏதாவது வீக்னஸ் இருந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு.
ஆ ஆ
சோ இதுல வந்து கர்ம கர்மாஸ்க்கும் இதுக்கும் நம்ம கனெக்ஷனே பண்ணக்கூடாது. இது வந்து
இப்போ ஜென்ரலா வந்து விமென்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் பொறுத்த வரையில செல்போன்ல பேசுறது சில பேர் புரியும், செல்போன் பார்க்கறது சில பேர் பிடிக்கும், சில பேர் வந்து சுத்துறது பிடிக்கும், வெளியில போறது. ஆனா உங்களை பொறுத்த வரையில எப்படி இருக்கணும் ஒரு பெண்கள்?
அதாவது ஆஹ் ஒரு பெண் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது வந்து அவங்க அவங்களோட இஷ் இஷ்டம் தான். அது நம்ம இப்படிதான் அமைச்சுக்கணும் நம்மளோட வாழ்க்கைய அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க டிசைட் பண்றது.
ம் ம் ம்
இப்போ சில பேர் வந்து நிறைய பெரிய ஒரு ரிச் ஃபேமிலியில இருப்பாங்க, அவங்க வந்து எப்ப பாரு ஷாப்பிங் பண்ணிட்டு இந்த மாதிரி நீங்க சொன்ன மாதிரி ஏதாவது பண்ணிட்டு இருப்பாங்க.
ம் ஆமா.
ஆஹ் அதே ரிச் ஃபேமிலியில பாத்தீங்கன்னா நிறைய பேர் சோசியல் சர்வீஸ் பண்றவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. சோ ஒரு பெண் தன்னோட வாழ்க்கையை அமைச்சுக்கிறது அவங்களோட கையில இருக்கு. ஆனா இப்போ இருக்கிற காலகட்டத்துல நான் என்ன பார்த்தேன் அப்படின்னா பெண்களே பெண்களுக்கு எதிரியா இருக்காங்க. இப்போ ஒருத்தர் வளர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்குன்னு இன்னொரு பெண்மணி தான் வருவா. சோ
கொஞ்சம் ஒண்ணுல ஆதங்கமா தான் இருக்குங்களா?
அதாவது ஆதங்கம்னு சொல்றத விட நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் வளரணும், நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் ப்ராடா யோசிக்கணும். நம்மள மாதிரி அவங்களும் ஒரு பெண்மணி தான் அப்படின்னு சொல்லிட்டு வளர்ந்தா அவங்களுக்கு தட்டி கொடுக்கணும், பரவாயில்ல. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டேலண்ட் இருக்கும்.
ம் ம்
சோ அப்ப நம்ம கம்பேரே பண்ண முடியாது. சோ நான் கொடுக்குற ஒரே மெசேஜ் என்னன்னா, பெண்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து தட்டி கொடுத்துக்கோங்க, பொறாமப்படாதீங்க. ஒருத்தர் வளர்ந்தாங்க அப்படின்னா அவங்கள மாதிரி ஓரளவுக்கு முயற்சி பண்ணலாம் நம்ம இருக்கிறதுக்கு. ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இருக்கும் எல்லார்கிட்டயுமேங்க. நம்ம எல்லார்கிட்டயுமே கெட்டதும் இருக்கு நல்லதும் இருக்கு.
ஆ ம்
ஆனா நம்ம யார்கிட்ட எதை எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. எல்லார்கிட்டயும் நல்லது நல்ல குணங்களும் இருக்கும், கெட்ட குணங்களும் இருக்கும். ஆனா அந்த நல்லது மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். இப்ப இது வரைக்கும் நான் வந்து நிறைய பேர் என்ன வந்து என்ன வந்து பின்னாடி இது பண்ணி எல்லாம் நிறைய சோதனை வந்திருக்கு. ஆனா நான் எல்லார்கிட்ட இருந்தும் நல்லது எடுத்துப்பேன். இதுலயும் ஒரு நல்லது நடந்திருக்கு எனக்கு, இந்த கெட்டதுலயும் ஒரு நல்லது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பாசிட்டிவா மாத்திட்டு எப்படி நம்ம வாழ்க்கையில முன்னேறலாம் அப்படிங்கறத வந்து நம்ம முன்னேறிட்டே இருக்கணும் லைஃப்ல.
உங்க வாழ்க்கையில நன்றி சொல்லணும்னா யாருக்கெல்லாம் சொல்லுங்க?
ஃபர்ஸ்ட் வந்து எங்க அம்மா அப்பா. ஏன்னா நான் வந்து இங்க சென்னைக்கு வந்தப்போ ஃபர்ஸ்ட்ல இருந்தே வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்து எல்லா விஷயத்துலயும் ரொம்ப இமோஷனலா எல்லாமே வந்து ஸோ எங்க அம்மா அப்பா. அடுத்தது அஃப்கோர்ஸ் என்னோட இமீடியட் ஃபேமிலி, என்னோட ஹஸ்பண்ட், என்னோட பசங்க ரெண்டு பேரும். அவங்க இல்லைன்னா இன்னைக்கு நான் இல்லை. ஸோ இவங்க வந்து ரெண்டு ரைட் அண்ட் லெஃப்ட் ஹேண்ட் மாதிரி எனக்கு. ஸோ என் ஹஸ்பண்ட், ஆமா ஆமா கண்டிப்பா என்னோட பக்கபலமே இவங்க தான்.
இவங்க தான் பலம்.
ஸோ இப்போ லாஸ்ட் இயர் நான் பிரசிடென்ட், லாஸ்ட் இயர்ல ஜூன் முப்பதாம் தேதி அன்னைக்கு தான் என்னோட பிரசிடென்ட் பதவியை நான் வந்து முடிச்சேன். ஸோ அதுக்கு அந்த வருஷம் ஃபுல்லா வந்து நிறைய சப்போர்ட் பண்ணிருக்காங்க எல்லாருமே. இவங்களோட சப்போர்ட் இல்லைன்னா நான் அவ்வளோலாம் சாதிச்சிருக்கவே முடியாது ஆக்சுவலா. ஏன்னா அவங்க வந்து இப்போ எனக்கு நான் வெளியில போய் ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் பண்றேன் அப்படின்னா வீட்டுல வந்து அவங்க கொஞ்சம் அப்படி சாப்பாடு பண்ணி இது பண்றது, பசங்களை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய வந்து ஆஹ் ஒரு பின்னாடி ஒரு பக்கபலமா எப்பயுமே இருந்திருக்காங்க. சோ
இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நீங்க பிரசிடண்டா இருந்தீங்க.
ஆம், இருபத்தி மூணு ஜூலை ஒன்னாம் தேதியில இருந்து இருபத் இருபத்தி நாலு ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் நான் பிரசிடென்டா இருந்தேன்.
இப்போ இந்த மாதிரி பெண்களுக்கு பொதுவா ரோட்டரியில ஒரு மரியாதை எப்படி இருக்கா, அங்கீகாரம்?
கண்டிப்பா நிறையவே உண்டு.
ம்
ரோட்டரி வந்து இப்போ பெண்களுக்கு உமன் எம்பவர்மெண்ட்டுக்குன்னே நிறைய பெரிய லெவல்ல பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
சோ நிறைய பேர் வந்து ரோட்டரினா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் முதல்ல. ரோட்டரியில வந்து ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணி ஒருத்தர் ஒரு ஒரு நோக்கத்தோட வருவாங்க ரோட்டரிக்கு.
ஆ
ஆனா நம்ம சர்வீஸ் பண்ண பண்ண நமக்கும் இன்னும் நிறைய கிடைக்கும். அதுதான் வந்து என்னோட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். நான் வந்து நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு பண்ணிட்டு இருக்கோமோ நமக்கு தானாவே அது புகழ் வரும். நம்ம வந்து புகழை தேடி போக கூடாது.
சூப்பர். தொடர்ந்து உங்களுடைய சேவை மக்களுக்கு தேவை, தொடர்ந்து செய்யுங்க. நிறைய சக்சஸ் உங்களை தானா தெரியும். Thank you very much.
Thank you so much. நீங்க வந்து இன்னைக்கு வந்து என்னை வந்து இங்க பேட்டி எடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.